ஆர்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். திருச்சுழியலில் சுவாமி திருக்காட்சி தந்து காளையார் கோயிலுக்கு அழைக்க காளையாராகிய இறைவரை கண்டு தொழப்பெறுவது என்றோ என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எண்ணி திருவடிகளை நாளும் பரவும்படி பரமரிடத்துச் சார்கின்றார். காளையார் கோயில் சென்று அடைகின்றார். தமது திருவடியை தினமும் துதிக்கின்ற பேறு சிவபெருமானாகிய அவரே தந்து அவர் அருளினால் அன்றி வாய்க்காது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது திருவாசகம். தன்னை நினையத் தருகின்றான் என்பது பதினோராவது திருமுறை நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய விநாயகர் இரட்டைமணி மாலை. நாளும் பரவத் தாழ் அரு தருவார் என்று இந்த பாடல். நாளும் பரவ என்றால் நாள்தோறும் சிவாகம விதிப்படி சிவபூஜை செய்து போற்றுவதற்காக என்று பொருள். திருத்துறையூரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தவ நெறி வேண்டி பெற்று பூஜித்ததை நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே பார்த்திருக்கின்றோம். அருச்சனை பாட்டே ஆகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று இறைவனார் ஆணையிட்டு பாடும் பரிசு தந்ததனையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு ஏற்ப இறைவனாரின் திருவடிகளை நாளும் பரவும்படி தரும் பரமரிடத்துச் சார்கின்றார். அப்படி வேண்டுகின்ற திருப்பாடல் நூற்று பதினைந்து. அப்படி வேண்டி திரு காளையார் கோயில் சென்று அடைந்து திருப்பதிகம் பாடிய திருவரலாற்றை கூறும் பாடல் நூற்று பதினாறு. நூற்றி பதினைந்து மற்றும் நூற்று பதினாறாவது திருப்பாடல்கள் பின்வருமாறு. காளையார் தம்மை கண்டு தொழப் பெறுவது என்று என்று தாளை நாளும் பரவ தருவார் பால் சார்கின்றார். ஆளை நீளிடை காண அஞ்சிய நீர்நாய் அயலே வாழைப்பாய் நுழை பழன முனைப்பாடி வளநாடார். மன்னு திருக்கானப்பேர் வளம்பதியில் வந்து எய்தி சென்னி வளர் மதி அணிந்தார் செழுங்கோயில் வலம் கொண்டு முன் இறைஞ்சி உள் அணைந்து முதல்வர் சேவடி தாழ்ந்து பன்னு செழுந்தமிழ் மாலை பாடினார் பரவினார். நிலை பெற்ற திருக்கானப்பேர் என்ற காளையார் கோயில் வளம்பதியில் வந்து சேர்ந்து தலையிலே வளர்கின்ற பிறையினை அணிந்த இறைவரது செழுங்கோயிலினை வலமாகச் சுற்றி வந்து அதன் முன்பு வணங்கி உள்ளே சென்று முதல்வனாருடைய சேவடிகளிலே வீழ்ந்து வணங்கி செந்தமிழ் மாலையினை பாடி துதிக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். காளையார் என்பது திரு கானப்பேர் இறைவரது திருநாமம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கனவில் கண்ட காளை வடிவம் பற்றி காளையையே என்று இந்த திருப்பதிகத்திலே பெருமானை போற்றி பதிக மகுடமாக அருளிய திருப்பதிகம். திரு கானப்பேர் திருத்தலத்திற்கு உரிய இத்திருப்பதிகம் ஏழாவது திருமுறை எண்பத்து நான்காவது திருப்பதிகமாக புறநீர்மை பண்ணிலே அமைந்த திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தின் முதல் மற்றும் நிறைவு திருப்பாடல்கள் பின்வருமாறு.
திருச்சிற்றம்பலம். தொண்டரடித் தொழலும் சோதி இளம்பிறையும் சூதன மென்முலையாள் பாகமும் ஆகி வரும் புண்டரீகப் பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும் கொண்டலெனத் திகழும் கண்டமும் எண் தோளும் கோல நறுஞ்சடைமேல் வண்ணமும் கண்குளிரக் கண்டு தொழப்பெறுவது என்று கொலோ அடியேன் கார்வயல் சூழ் கானப்பேருறை காளையையே. கன்னலை இன்னமுதை கார்வயல் சூழ் கானப்பேருறை காளையை ஒண் சீருரை தண்டமிழால் உன்னி மனத்து அயரா உள்ளுருகிப் பரவும் வொண் பொழில் நாவலூர்கோன் ஆகிய ஆரூரன் பன்னும் இசைக்கிளவி பத்து இவை பாடவல்லார் பத்தர் குணத்தினராய் எத்திசையும் புகழ மன்னி இருப்பவர்கள் வானின் எழுந்திடினும் மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. திருச்சிற்றம்பலம். இத்திருப்பதிகத்தை பாடிக்கொண்டே காளையார் கோயில் நோக்கிச் செல்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எனவே இது வழியில் காளையார் கோயில் திருத்தலத்தையும் இறைவரையும் நினைந்து பாடியது. திருக்கோயிலின் உள்ளே சென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளிய திருப்பதிகம் நம் தவக்குறைவு காரணமாக நமக்கு கிடைக்கப் பெறவில்லை. இத்திருப்பதிகப் பண் புறநீர்மை, அது விடியல் நேரத்தில் பாடப்படுவது. எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதனை பாடி அருளியவாறே இப்பதியில் வந்த நேரம் விடியற்காலம் என்பது கருதப்படும். திருக்கானப்பேர் என்பது பாண்டிய நாட்டில் இருக்கின்ற பாடல் பெற்ற பதினான்கு தலங்களுள் பத்தாவது தலம். இத்தல விசேஷத்தை பற்றி நாம் திரு ஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். ஐராவதம் இத்திருக்கோயிலில் சிவபெருமானை வழிபட்ட அந்த திருவரலாறு திரு ஞானசம்பந்த பெருமானின் பதிகத்தில் கூறப்பட்டது. அதற்கு ஏற்ப யானை மடு என்ற தீர்த்தம் ஆலயத்தின் முன்பு இருக்கின்றது. அதில் இன்றும் கோயில் யானை நீராடி பெருமானை வழிபடுவதை நாம் காணலாம். நூற்று பதினேழாவது திருப்பாடல். ஆறாத காதலுடன் அப்பதியில் பணிந்து ஏத்த சீராரும் திருத்தொண்டர் சில நாள் அங்கு அமர்ந்து அருளி காராரும் மலர்ச்சோலை கானப்பேர் கடந்து அணைந்தார் போர் ஆனேற்றார் கயிலை பொறுப்பர் திருப்புனவாயில். வழிபட வழிபட நிறைவு பெறாத பெரும் விருப்பத்துடனே காளையார் கோயில் திருப்பதியில் பணிந்து துதித்து சிறப்புடை திருத்தொண்டர்களாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் அங்கே சில நாட்கள் விரும்பி தங்கி இருந்தருளி மேகங்கள் தங்குவதற்கு இடமாகிய மலர்ச்சோலைகள் சூழ்ந்த திருக்கானப்பேர் திருத்தலத்தினை கடந்து சென்று திருப்புனவாயில் சென்று அடைகின்றனர். நூற்று பதினெட்டாவது திருப்பாடல்.
புனவாயில் பதியமர்ந்த புனிதர் ஆலயம் புக்கு மனம் ஆர்வுற சித்த நீ நினை என்னொடு என்றே வினவான தமிழ் பாடி வீழ்ந்து இறைஞ்சி அப்பதியில் சினையானை உரித்து அணிந்தார் திருப்பாதம் தொழுது இருந்தார். திருப்புனவாயில் பதியில் விரும்பி வீற்றிருந்தருளிய இறைவரது திருக்கோயிலின் உள்ளே புகுந்து மனத்துள் பெரும் விருப்பம் கொள்ள சித்த நீ நினை என்னொடு என்று தொடங்கும் கேள்வி கேட்பது போல் அமைந்த செந்தமிழ் திருப்பதிகத்தினை பாடி அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருப்புனவாயில் திருத்தலத்திற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய இத்திருப்பதிகம் பழம்பஞ்சுர பண்ணில் அமைந்தது. ஏழாவது திருமுறை, ஐம்பதாவது திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தின் முதல் மற்றும் நிறைவு திருப்பாடல்கள் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். சித்தம் நீ நினை என்னொடு சூழரும் வைகலும் மத்த யானையின் ஈருரி போர்த்த மணாளன் ஊர் பத்தர் தாம்பலர் பாடி நின்றாடும் பழம்பதி பொத்தில் ஆந்தைகள் பாட்டரா புனவாயிலே. பொடியாடு மேனியன் பொன் புனஞ்சூழ் புனவாயிலை அடியார் அடியன் நாவல ஊரன் உரைத்தன மடியாது கற்று இவை ஏத்தவல்லார் வினை மாய்ந்து போய் குடியாகப் பாடி நின்று ஆடவல்லார்க்கு இல்லை குற்றமே. திருச்சிற்றம்பலம். என்னொடு சூழரும் மனமே நீ வைகலும் திருப்புனவாயிலை நினை என்பது முதல் இந்த திருப்பதிகத்தின் பதிகக் குறிப்பு பாடல்கள் தோறும் நினை என்று அமைவதை நாம் காண்கின்றோம். திருப்புனவாயில் திருத்தலம் பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற தலங்களுள் ஏழாவது தலம். இதன் திருவரலாறு நாம் திருஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். நூற்று பத்தொன்பதாவது திருப்பாடல். திருப்புனவாயில் பதியில் அமர்ந்த சிவனார் மகிழும் விருப்புடைய கோயில் பல பணிந்து அருளால் மேவினார் பொறுப்பினொடு கானகன்று புனல் பொன்னிநாடு அணைந்து பருப்பதவார் சிலையார் தம் பாம்பு அணி மாநகர் தன்னில் என்பது திருப்பாடல். திருப்புனவாயில் பதியிலே விரும்பி எழுந்தருளிய சிவபெருமான் மகிழ்ந்தருளும் விருப்பமுடைய கோயில்கள் பலவற்றையும் வணங்குகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் cheraman perumal நாயனார். திருப்புனவாயில் திருக்கோயிலில் பாண்டிய நாட்டில் இருக்கின்ற மற்றைய பதிமூன்று பாடல் பெற்ற தலங்களின் கோயில்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. எனவே பதியில் உள்ள பல கோயில் என்பது இதனையும் குறிக்கும். இனி திருப்புனவாயிலிருந்து இறைவனாரிடம் அருள் விடை பெற்றுக் கொண்டு அருகில் இருக்கின்ற தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு செல்கின்றார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும். அத்தகைய அருகில் இருக்கின்ற தலங்கள் மேலே பொன்னி நாடாகிய சோழ நாட்டிற்கு எழுந்தருளும் வழியில் இருக்கின்ற தலங்கள் என்ற ஓரியூர் வைப்புத்தலம், திருமணமேல்குடி, திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயில் முதலான திருத்தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு செல்கின்றனர். சிறு குன்றுகள், குறுங்காடுகள் என்று திருப்புனவாயிலிருந்து சோழ நாட்டு எல்லை வரையும் இருக்கின்ற பகுதிகளின் அமைப்பு இருக்கின்றது. திருப்பாம்பணி நகர் வரைக்கும் உள்ள பாண்டிய நாட்டின் பகுதியின் இயல்புகள் இவை.
இவற்றை இன்றும் கூட இதே போன்று நாம் காணலாம். அப்படி குன்றுகளும் கானங்களும் கடந்து நீர்வளம் மிக்க காவிரி நாட்டினைச் சேர்ந்து இறைவரது திருப்பாம்பணி என்று வழங்கும் திருத்தலத்திற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளுகின்றார்கள். cheraman perumal நாயனாரும் உடன் எழுந்தருளுகின்றார். நூற்றி இருபதாவது திருப்பாடல். பாதாளீச்சரம் இறைஞ்சி அதன் மருங்கு பலபதியும் வேதாதி நாதர் கழல் வணங்கி மிகு விரைவின் உடன் சூதாரும் துணை முலையார் மணிவாய்க்கு தோற்று இரவு சேதாம்பல் வாய் திறக்கும் திருவாரூர் வந்து அணைந்தார். திருப்பாதாளீச்சரம் திருக்கோயில் சென்று வணங்குகின்றார்கள். திருப்பாதாளீச்சரம் என்பது பில முகத்திலிருந்து ஆதிசேஷன் வந்து சிவபெருமானை இங்கே பூஜித்தான் என்பது தல வரலாறு. பா பாதாள் என்பது பாதாள உலகத்திலிருந்து பூமிக்கு வரும் பிலம். அத்தகைய திருத்தலத்தில் இறைவனாரை பூஜித்து மிக விரைவாக திருவாரூர் எழுந்தருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருவாரூர் இறைவரை பிரிந்து நீண்டு சென்ற யாத்திரையினால் நெடுநாட்கள் ஆகிவிட்டன. திருவாரூர் இறைவனாரை பிரிந்து அவ்வார்வம் பற்றி மிக விரைவுடன் எழுந்தருளுகின்றார் திருவாரூருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். cheraman perumal நாயனாரும் உடன் எழுந்தருளுகின்றார். திருப்பாதாளீச்சரத்திலிருந்து புறப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருகில் இருக்கின்ற தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு செல்கின்றார். இவை திருப்பூவனூர், திருவிடைவாய், திருப்பேரையில், திருநாட்டியத்தான்குடி, திருவிளமர் முதலான தலங்கள். இவற்றையெல்லாம் தரிசித்துக் கொண்டு திருவாரூருக்கு எழுந்தருளுகின்றார். வேதங்களுக்கெல்லாம் ஆதியாராகிய இறைவரது திருவடிகளை வணங்கிச் சென்று திருவாரூர் மிக விரைவாக வந்து அடைகின்றார்கள் இவ்விரு நாயன்மார் பெருமக்களும். நூற்றி இருபத்து ஒன்றாவது திருப்பாடல். திருநாவலூர் வேந்தர் சேரர் குலவேந்தர் உடன் வருவாரை திருவாரூர் வாழ்வார்கள் எதிர்கொள்ள தரும் காதலுடன் வணங்கி தம் பெருமான் கோயிலின் உள் பெருகு ஆர்வத்தொடு விரும்பும் பெரும் பேறு பெறப் புகுந்தார். நூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் தொடர்ச்சியாக அமைகின்ற பாடல். வாசமலர் கொன்றையார் மகிழ் கோயில் வலம் கொண்டு நேசமுற முன் இறைஞ்சி நெடும் பொழுதெல்லாம் பரவி ஏசறவால் திருப்பதிகம் எடுத்து ஏத்தி எழுந்து அருளால் பாசவினை தொடக்கறுப்பார் பயில் கோயில் பணிந்து அணைவார். திருநாவலூர் மன்னவராகிய நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரர்களின் குல மன்னவரான cheraman perumal நாயனாருடன் எழுந்தருளுகின்றார். திருவாரூரில் வாழ்கின்றவர்களெல்லாம் எதிர்கொள்கின்றார்கள், மிக்க விருப்பத்துடன் வணங்குகின்றார்கள். அப்படி திருத்தொண்டர்களையும் வணங்கி தம் இறைவரது திருக்கோயிலின் உள்ளே பெருகும் ஆர்வத்துடன் விரும்பி வணங்கும் பெரும் பாக்கியத்தினை பெரும் பொருட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். திருவாரூர் நகருக்கு எப்பொழுதெல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரும்பி எழுந்தருளுகின்றாரோ அப்பொழுதெல்லாம் திருக்கோயிலின் உள்ளே வணங்கிய பின்னரே திருமாளிகைக்கு எழுந்தருளும் மரபினை இங்கே நாம் காண்கின்றோம். மணமுடைய மலர்கொன்றை சூடிய இறைவர் மகிழும் திருக்கோயிலினை வலமாகச் சுற்றி வந்து அன்பு பொருந்த திருமுன்பு வணங்கி பெரிய வழிபாட்டுக் காலங்களிலெல்லாம் துதித்து நீண்ட காலம் பிரிந்திருந்த ஆற்றாமையினாலே வந்த வருத்தம், அதனை ஏசறவு என்று சொல்வார்கள். அந்த ஏசறவினாலே திருப்பதிகத்தினை எடுத்து பாடி துதிக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இறைவனாரை அவ்வாறு வணங்கி இறைவனாரிடம் அருள் விடை பெற்று வெளியே வந்து பாசவினை பற்றுக்களை அறுப்பாராகிய இறைவர் விளங்க வீற்றிருக்கும் திருக்கோயிலினை பணிந்து வெளியே வந்து பரவையம்மையாரது திருமாளிகைக்கு எழுந்தருள இருக்கின்றார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.